அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்திலே மூன்று நோன்புகளை வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிந்தான். கண்ணியமிக்க தாய்மார்களே, குர்ஆனிலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா பெண்கள் என்ற பெயரிலே ஒரு சூறாவை இறக்கினான். இந்த சூறாவுக்கு பெயரே நிசா என்று அரபியிலே சொல்வார்கள், பெண்கள் என்று அந்த பெயர். அந்த சூறா தான் இன்றைய நாள் நம்முடைய தராவி தொழுகையிலே ஓதப்பட்டது. அருமை தாய்மார்களே, இந்த சூறாவை குறித்த சில முக்கியமான விஷயங்களை இன்றைய நாள் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா இந்த சூரத்து நிசா என்கின்ற இந்த சூறாவிலே மிக முக்கியமான சட்டங்களை, விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். குறிப்பாக இந்த சூறாவிலே, இந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா ஒரு குடும்பத்தினுடைய அமைப்பை குறித்து பேசுகிறான். அதே போன்று கணவன் மனைவியினுடைய உறவு சீராக இருப்பதற்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அந்த அறிவுரைகளை அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். அதோடு உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய விஷயத்தையும் அதனுடைய மகத்துவத்தையும் உணர்த்தும் ஆயத்துகளையும் அல்லாஹ் இந்த சூறாவிலே நமக்கு சொல்லித் தருகிறான். மிகவும் குறிப்பாக இந்த சூரத்து நிசாவுடைய அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா வாரிசுரிமை சட்டங்களை விரிவான முறையில் அல்லாஹ் பேசியிருக்கிறான். இஸ்லாத்தின் அடிப்படை சட்டங்கள், ஜகாத்து குறித்த வசனங்கள், மற்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உரிமைகள், கடமைகள், அவர்களிடத்திலே நாம் பேண வேண்டிய முறைகள், இப்படி பல்வேறு சமூக மக்கள் எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பல விஷயங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். குறிப்பாக பெண் சமூகம் படிக்க வேண்டிய சூரா இந்த சூரா. எல்லா பெண்களும் இந்த சூறாவை ஓத வேண்டும், அதனுடைய அர்த்தத்தை விளங்க வேண்டும், அதனுடைய கருத்தை புரிய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு சூறாவாக அல்லாஹ் குரானிலே இந்த நிசா என்கின்ற சூறாவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.
குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு வாரிசுரிமை இருக்கிறது என்பதை அழுத்தமாக பேசும் வசனங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா இந்த சூரத்து நிசால வச்சிருக்கான். ஆரம்ப கட்டத்திலே ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்திலே பெண்களுக்கு சொத்திலே பங்கு இல்லை என்று ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த நேரத்திலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா பெண்களுக்கும் சொத்திலே பங்கு இருக்கிறது, அவர்களுக்கு இந்தந்த முறையில் அவர்களுக்கு வாரிசுரிமை கிடைக்கும் என்கின்ற முக்கியமான சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த ஆயத்திலே இறக்கி வைத்தான். ஒரு சஹாபி இருந்தார், சஅத் இப்னு ரபீ என்ற சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு. உஹது போர்க்களம் நடக்கின்ற பொழுது உஹது யுத்தத்திலே ஹஸரத் சஅத் ரதியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகி விடுகிறார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு உஹது யுத்தத்திலே வஃபாத்தானதற்கு பின்னால் அவர்களினுடைய மனைவியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்து நாயகத்திடத்திலே முறையிட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அதாவது என்னுடைய கணவர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்திலே ஷஹீதாகிவிட்டார். அவர் மூலமாக பிறந்த இரண்டு பெண் குழந்தைகள் எனக்கு இருக்கிறார்கள். இங்கே நிலைமை என்னவென்றால், என்னுடைய கணவனின் சகோதரர், அதாவது என்னுடைய கணவனின் தம்பி, இந்த என்னுடைய பிள்ளைகளினுடைய சச்சா, என் கணவனினுடைய எல்லா சொத்தையும் அவர் அபகரித்து விட்டார். எங்களுக்கு என்று, எனக்கு என்று, என் பிள்ளைகளுக்கு என்று எந்த சொத்தையும் என்னுடைய கணவரினுடைய சொத்திலிருந்து எனக்கு தரவில்லை. நாயகமே, இந்த விஷயத்திலே நீங்கள் தீர்ப்பு தாருங்கள் என்று சஅது ரலியல்லாஹு அவர்களின் மனைவியார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முறையிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்லில்லாஹு ஃபீ தாலிக, அம்மா, இந்த விஷயத்திலே அல்லாஹ் உங்களுக்கு திட்டமாக தீர்ப்பளிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அதற்கு பின்புதான் அல்லாஹு தாலா வாரிசுரிமை சட்டங்களை சூரத்து நிசாவிலே இறக்குகிறான். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சொத்திலே பங்கு இருக்க வேண்டும், அந்த பெண் கணவனை இழந்தால் கணவனின் மூலமாக எந்த அளவு கணவனுடைய சொத்திலிருந்து அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுடைய குழந்தைகளுக்கும் என்ன அளவு பங்கு வர வேண்டும் என்பதை குறித்த அந்த வசனத்தை அல்லாஹு தாலா இந்த அம்மா கேள்வி கேட்டதுக்கப்புறம் இறங்கினான். ஆயத்து இறங்கினதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் ரலியல்லாஹு அவர்களினுடைய தம்பியை கூப்பிட்டு அழைச்சு விடுறாங்க. அவங்க வந்தவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அவர்களினுடைய சகோதரரிடத்திலே சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய அண்ணனின் குழந்தைகள் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்திலே மூன்றில் இரண்டு பங்கை அந்த பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுங்கள்.
அதோ அதோடு மட்டுமில்லாமல் சொத்தை எட்டு பங்காக ஆக்கி எட்டில் ஒரு பங்கை உங்களுடைய அண்ணி, அதாவது சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவிக்கு நீங்கள் கொடுத்து மீதியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். அப்ப இந்த சூறாவிலே பெண்களுக்கு உட்பட்ட வாரிசுரிமை சட்டங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கற்றுத்தந்தான். ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்திலே முன்பு சொன்னதை போல பெண்களுக்கு சொத்திலே உரிமை இல்லாமல் மறுக்கப்பட்டது. ஆனால் இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் தான் குர்ஆனின் வழியாக அல்லாஹு தாலா பெண்களுக்கும் சொத்திலே சம உரிமை இருக்கிறது என்கின்ற வசனத்தை இறக்கி வைத்து இந்த சூராவினுடைய மூன்றாவது பக்கத்திலே வரும் யூசிக்கும் உல்லாஹு ஃபி அவுலாதிக்கும், அல்லாஹ் அந்த ஆயத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது இப்படி ஆரம்பிப்பான், உங்கள் குழந்தைகளின் விஷயத்திலே அல்லாஹ் உங்களுக்கு வசியத்து செய்கிறான், எனவே இவரவர்களுக்கு இவ்வளவு பங்கு இருக்கிறது என்று அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே சட்டத்தை சொல்லித் தருவான். அது மட்டுமல்ல, இந்த சூறாவிலே இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு பெண் யாரை திருமணம் செய்ய வேண்டும், ஒரு ஆண் எந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும், எந்த பெண்ணை திருமணம் செய்வது ஹராம் என்கின்ற நீண்ட ஆயத்தையும் அல்லாஹ் இந்த சூறாவிலே விளக்கி காட்டுகிறான். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும் வ அகவாத்துக்கும் வ அம்மாத்துக்கும் என்று கூறி உங்களுடைய தாய்மார்கள், உங்களுடைய பெண் குழந்தைகள், உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய தந்தை வழி சகோதரர்கள், உங்களுடைய தாய் வழி சகோதரிகள், இப்படி யார் யாரையெல்லாம் ஒரு ஆண் திருமணம் முடிக்க கூடாது என்கின்ற சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே சொல்லித் தருகிறான். அதோடு மட்டுமல்லாமல் வரதட்சணை கொடுமையால் வாடக்கூடிய சமூகத்திலே வரதட்சணையை ஒழித்து மகரை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற பெண்களுக்கு ஒரு உரிமை சட்டத்தையும் ஆண்களுக்கு அது கடமை என்கின்ற சட்டத்தையும் அல்லாஹ் இந்த சூறாவிலே ஆயத்தின் வழியாக சொல்லி காட்டினான். வாத்துன் நிசா சதகாத்திஹின்ன நிஹலா, அல்லாஹ் ஆண்களை பார்த்து சொல்கிறான், ஆண்களே உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் மகரை தாராளமாக கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா மகர் குறித்த வசனத்தையும் அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லி பெண்களுக்குண்டான ஒரு சட்டத்தை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தின் வழியாக சொல்லி காட்டினான். ஒரு காட்டத்திலே இப்படி நடந்து கொண்டிருந்தது. ஒரு நபர் பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடித்தால் அந்த பெண்ணிடத்திலே வாழ பிடிக்காமல் இருந்தால் அந்த கணவர் கொடுத்த மகரை பிடுங்கி கொண்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அந்த பெண்ணுக்கு மீண்டும் அந்த மகரை கொடுத்து மாற்றி மாற்றி இப்படி விளையாட்டான முறையில் நடந்து கொண்டிருந்த அந்த முறையை அல்லாஹ் இந்த சூறாவின் வழியாக ஒழித்தான். ஒயின் அரத்து முஸ்திபுதால ஜௌஜின் மக்கான ஜௌஜ், நீங்கள் ஒரு பெண்ணிடத்தில் வாழ்கிறீர்கள், அந்த பெண்ணிடத்திலே உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் பிரிகிறீர்கள் என்றால் நீங்கள் கொடுத்த மகரை நீங்கள் திருப்பி கேட்கக்கூடாது என்று அல்லாஹ் குரானிலே சட்டத்தை சொன்னான். வாத்தைத்தும் இஹதாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஹுது மின்ஹு ஷைஆ, அந்த பெண்ணுக்கு நீங்கள் மகராக ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்தாலும் நீங்கள் அந்த பெண்ணிடத்திலிருந்து மகரை திருப்பி வாங்கக்கூடாது என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெண்களுடைய உரிமையை, பெண்களுக்கு எதிராக நடைபெற்ற அநீதங்களை, அடக்குமுறைகளை அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தின் வழியாக பல வசனங்களின் வழியாக அல்லாஹு ஒழித்து காட்டினான். அதனாலதான் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சூறாவை குறித்து பேசுகின்ற பொழுது, இந்த சூறாவிலே அஞ்சு வசனங்கள் இருக்கிறது. இந்த அஞ்சு வசனம் எப்படிப்பட்டதுனா, இந்த அஞ்சு வசனங்களுக்கு நிகராக இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பொருள்கள் எனக்கு கொடுத்தாலும் எனக்கு இந்த அஞ்சு வசனங்களுக்கு நிகராக எதையும் நான் சந்தோஷமாக நினைக்க மாட்டேன் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த அஞ்சு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விஷயங்களை பேசுகிறான். ஒரு ஆயத்தில் இப்படி சொல்றான், இன் தஜிதனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு, நீங்கள் பெரும்பாவங்களை விட்டு விலகினாலே, நீங்கள் பெரும்பாவங்களை விட்டு விலகினாலே அல்லாஹ் உங்களுடைய சிறு பாவத்தை அதற்கு குற்ற பரிகாரமாக ஆக்கி விடுகிறான். அல்லாஹ் இந்த முஃமின்களுக்கு கொடுத்த பெரிய விஷயம் இது. நீங்க பெரும்பாவத்தை செய்யாம இருந்தாலே நீங்க சின் செய்யக்கூடிய சிறு சிறு பாவங்களுக்கு அது குற்ற பரிகாரமாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் ஒரு வசனத்திலே. ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு தாலா எந்த ஒரு அடியானுக்கும் ஒரு அணு அளவு கூட நாளை மறுமையிலே அநியாயம் செய்ய மாட்டான். அது மட்டுமல்ல, வைந்தகு ஹசனத்தன் யுதாஇஃபுஹா, இந்த மனிதன் ஒரு சின்ன நன்மை செய்தாலும் அதை பன்மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவான் என்று இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான், ஆனால் அதை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு கொடுத்த மூணாவது சலுகை. நாலாவதாக அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான், சூரத்து நிசால, மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வலவ் அன்னஹும் இத்தலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்டு நபியே உங்களிடத்திலே வருகிறார்கள், வந்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே தேடுகிறார்கள், ரசூலாகிய நீங்களும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினீர்கள் என்றால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்ற வசனத்தையும் அல்லாஹ் இறக்கினான். அஞ்சாவது வசனம், யார் ஒரு பாவத்தை செய்து தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த அஞ்சு வசனம், இந்த அஞ்சு வசனத்துக்கு நிகராக இந்த உலகத்தையே எனக்கு கொடுத்தாலும் அது எனக்கு சந்தோஷம் அளிக்காது என்றார்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே இந்த சூரத்து நிசாவை நாம் படிக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக பெண்களுக்கு எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் அல்லாஹ் சலுகை தந்திருக்கிறான், என்னென்ன சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், கணவன் மனைவி உறவு குறித்த பல விஷயங்கள் இந்த சூறாவிலே அல்லாஹ் எடுத்துரைத்திருக்கிறான். எனவே பெண்கள் கட்டாயம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய சூரா சூரத்துன் நிசா. அல்லாஹ்வினுடைய கிருபையால் அந்த அத்தியாயத்தை ஓதி அதில் இருக்கக்கூடிய விளக்கங்களை முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.